நீ உன்னை மாற்றிக்கொண்டால் உலகம் மாறும். உன் எண்ணம் தூய்மை கொண்டால் உயரம் கூடும்.
நாடகத்தினுடைய இறுதியில ஒரு கேள்வி கேட்கப்படும். அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்றவங்களுக்கு ஒரு சிறப்பு பரிசு இருக்கு. கவனமா கவனிங்க.
தன தானானே நானே நன்னே தன்னேனா தன தன்னேனா தன தானானே நானானே தன்னேனா. காடு வெட்டி காடு வெட்டி கழனியாச்சி ஏறு பூட்டி ஏறு பூட்டி ஏறு பூட்டி நடக்குதம்மா வேலை வெட்டி. ஆண்டவனே சாமியே நீ கொடுத்த பூமியே, ஆண்டவனே சாமியே நீ கொடுத்த பூமியே. அள்ளித்தானே கொடுத்த எங்க பூமி தாயே ஆத்தா, பசியை யாரு பார்த்தா அவ தாளாட்ட கேட்டா. தன்னன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே.
ஏ மாமா, கூலி கொண்டு வந்துக்கிறேன், வந்து குடிச்சிட்டு போய் வேலை செய்.
மரத்துக்கடையில போய் மாட்டை கட்டிட்டு வரேன்.
தந்தானே தானே நன்னே தன்னேனா தனே தன்னேனா தன தானானே நானே நன்னே தன்னேனா தன தன்னேனா.
ஹே, மும்மாரி பொழிஞ்ச பூமி,
பொழிந்த பூமி, முப்போக விளைந்த பூமி,
முப்போக விளைந்த பூமி, மாடு கட்டி போரடிச்ச மாலாதென்று,
போரடிச்ச மாலாத என்று,
யானை கட்டி போரடிச்ச பூமி,
யானை கட்டி போரடிச்ச பூமி,
பொன் விளைந்த பூமி இன்று,
பொன் விளைந்த பூமி இன்று,
ஒண்ணுமே விளையாததற்கு காரணம் என்ன?
ஒண்ணுமே விளையாத காரணம் என்ன?
யார் காரணம்?
யார் காரணம்?
வாங்க பார்க்கலாம்.
ஏ தன்னானே நானே நன்னே தன்னேனா ஏ தன்னேனா ஏ தானானே நானே நன்னே தன்னேனா ஏ தன்னேனா தன தானானே நானானே தன்னேனா.
பாப்பா, காலையில போன மனுஷன் இன்னும் வீட்டுக்கு வரல பாரு.
எப்பா பாப்பா என்ன வெயில்!
யோ நீதானா? கப்பல் எதுவும் கவுந்துருச்சா? தலையில துண்டு போட்டு வர?
தோட்டத்துக்கு போனேன், வெயில் மண்டையை பழக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால தலையில துண்டு போட்டு வந்தேன்.
ஒண்ணு விளையாத வயக்காட்டுக்கு நீ எதுக்கியா போன?
ஒண்ணு விளையினாலும் போய் பார்க்க வேணாமா?
இங்க பாரு, அந்த வயக்காட்டை வித்து பணத்தை பேங்க்ல போடு. நாளைக்கு பிள்ளைங்க படிப்பு செலவுங்க, கல்யாண செலவுக்காகும்.
உங்க அத்தை வீட்டுல இருந்து வயக்காடு கொண்டு வந்தியா? பாட்டை முப்பாடு பாடுபட்ட வயக்காடு.
என்ன பரவாயில்ல, வீட்டுல சண்டையா?
எங்க சண்டை நடந்தா தேடி பிடிச்சி வந்துடுவீங்களோ?
பக்கத்து வீட்டுல நாங்க குடியிருந்ததா இல்லையா?
இருந்தாருன்னா வீட்டை காலி பண்ணிட்டு போ.
யாரு காலி பண்ண சொல்ற? அண்ணே, நீ இந்த நியாயத்தை கேளு. காலில, கையில, மூக்குல, காதுல இருந்த எல்லாத்தையும் விவசாயம் பண்றேன்னு வச்சுட்டாரு. பத்தாதக்கு தாலியும் கொண்டு போய் வச்சுட்டாரு. ஒண்ணும் விளைய மாட்டேங்குது. அதனால அந்த வயக்காட்டை வித்துன்னு சொல்ற, விற்க மாட்டேன்றாரு.
இவன் சொல்றானே, இன்னைக்கு வித்து போட்டா நாளைக்கு வாங்க முடியுமானே?
நீ சொல்றது சரிதான் பெருமாளே.
கடலை போட்டேன் காணாம போச்சுனே, எள்ளு போட்டேன் இல்லாம போச்சுனே, கரும்பு போட்டேன் காஞ்சி போச்சுனே, ஆனா வாழை மட்டும் வச்சிருக்கனே.
என்ன வேண்டாம் வச்சிருக்க?
என் குழந்தையானே
எல்லாம் பண்ணியே போர் போட்டியா?
போர் போட்டேன்னு வெறும் போகதானே வந்துச்சு.
இதற்கு யார் காரணம்? என்ன காரணம்?
என்ன காரணம்?
வாங்க பார்க்கலாம். எங்க சோகமா கத்துக்கீங்க? அத எங்க கேக்குற? ஊர் உலகத்துல எல்லாரும் கல்யாணம் பண்ணாங்கன்னா எங்க அப்பா எனக்கு ஒரு கல்யாணம் வச்சா. ஊர் உலகத்துல ஒரு மாப்பிள்ள, அப்படி ஒரு மாப்பிள்ள, குடிகார பையன், வெறும் குடிகாரன். அது மட்டுமா, வீட்டுல இருக்க பொருள் எல்லாத்தையும் அடமானம் வச்சு குடிச்சிட்டாங்க. குடிச்சு புட்டு எந்த சக்கரை இருந்து கொடுக்கணும், எந்த பண்ணியை கட்டி புடிச்சு படுத்திருக்கானோ. அக்கா, உன் கதையை கேட்கறதுக்கு எனக்கு சோகமாலாம் இருக்கு. என் வீட்டுல எடுத்துட்டு வேலை கிடக்கு, நான் போயிட்டு இருக்கேன். என் புருஷன் எங்கேயாச்சும் வர சொல்லுக்கா. பார்த்தா சொல்றேன்க்கா. நம்ம மனுஷன் வரட்டு இருக்கு. அண்ணே, அண்ணே, என் புருஷனை பாத்தியானே?
என்னம்மா? என் பொண்டாட்டி மாடு ஓட்டிட்டு போயிருக்கா.
அண்ணே, என் புருஷனை பாத்தியானே?
என் பொண்டாட்டி ரொம்ப நல்லவ, அதுக்கு எதுக்குமா நெஞ்சு நெஞ்சா அடிச்சுக்கிற?
அண்ணே, என் புருஷனை பாத்தியானே?
என் பொண்டாட்டி மாடு தான் ஓட்டிட்டு போயிருக்கா, அதுக்கு எதுக்குமா நீ நெஞ்சு ஓட்டிட்டு போயிருக்கா? போய் பாக்குறேன்.
அட பாவி, இந்த அண்ணனுக்கு காது கேட்கான்னு இப்பதானே தெரியும்.
ஊட்டி கோடு தாண்டி ஒரு ரவுண்டு, இப்ப உலகமே சுத்துதடி பல ரவுண்டு. ஊட்டி கோடு தாண்டி ஒரு ரவுண்டு, இப்போ உலகமே சுத்துதடி பல ரவுண்டு. ஊட்டி கோடு தாண்டி ஒரு ரவுண்டு, இப்போ உலகமே சுத்துதடி பல ரவுண்டு.
யார் வீடு? இது நம்ம வீடு தானா? ஏ, இது நம்ம வீடு. நம்ம வீடு தானா? ஆமா, நீ யார் பொண்டாட்டியா? ஏன் பொண்டாட்டியா? ஏன் பொண்டாட்டியா ரோட்ல நிக்கிற? குடிகார பையல கண்ணா ரோட்ல நிக்காம எங்கயா நிக்கிறது? ஆமா, உங்க அப்பா வீட்ல இருந்து கப்பல் கப்பலா லாரி லாரியா சீர்வரிசை வந்து கொட்டிட்டேன். அதாச்சும் நாங்க புடிச்சிட்டோம். ஏ, பாரு சொல்லி எதுவும் கூப்பிட்டியா? ஏ, உன்னை எங்க கூப்பிட்டேன்? உன்னை வாழ போறதையே கூப்பிட்டிருக்கேன். ஆமால, நீ இவ்வளவு மரியாதையா பேர் சொல்லி கூப்பிட மாட்டியே. ஏ ராமசாமி, மறுபடியும் பேர் சொல்லி எதுவும் கூப்பிட்டியா? ஏ, நான் எங்க கூப்பிட்டேன்? ஏய், அப்ப கடங்காரனா தான் இருக்கும். நான் வீட்டுக்குள்ள போய் ஒண்டிக்கிறேன். யார் வந்து கேட்டாலும் சரி, அவர் அங்கே போயிட்டார், அவர் இங்கே போயிட்டார். எங்க சொல்லு? அவர் அங்கே போயிட்டார், அவர் இங்கே போயிட்டார். ஏண்டி, நான் எவ்வளவு மரியாதையா அவர் அங்கே போயிட்டான்னு சொல்றேன், நீ என்ன நீ டர்ரு புரள் இழுத்துட்டு இருக்கவ? வா, யார் வந்து கேட்டாலும் சரி போயிட்டாருன்னு மட்டும் சொல்லு, நான் வீட்டுக்குள்ள போய் வண்டிக்கிறேன்.
ஏ ராமசாமி, ஏ ராமசாமி, ஏ ராமசாமி.
ஐயா, நீங்க யாருங்க?
நீ யாருமா?
நான் ராம.
ராமசாமி பொண்டாட்டியா? ராமசாமிக்கு இப்படி ஒரு பொண்டாட்டியா? அம்மா புருஷங்கம்மா
அவர் போயிட்டாருங்க.
போயிட்டானா? ஐயோ போச்சே, 50,000 போச்சே, ஐயோ போச்சே. அம்மா எரிச்சிக்கலாம் புதைச்சிக்கலாமா?
யோ, அழுவாத நிறுத்தியா?
50,000மா.
யோ, நிறுத்தியா, அவர் வெளியே போயிட்டாரியா?
என்னது வெளியே போயிட்டேன்? நீ சொன்ன போயிட்டானா நினைச்சேன். அதனால தொண்டையெல்லாம் வறண்டு போச்சு. தண்ணி கொண்டு வாமா.
தண்ணி யாரு கொடுக்குற தண்ணி? ஈரோடு வச்சுக்கிறேன்.
மோர் நல்லா இருந்துச்சு.
யோ, அது தண்ணியா?
தண்ணியா உன் கையில வாங்கி குடிக்கிற மோர் மாதிரி இருந்துச்சு. இப்பா உன் புருஷன் மரம் வெட்டி தரல, 50,000 பணம் வாங்கிக்க. மரம் பணத்தை திருப்பி தரல, மரத்தை வட்டி தரல. இப்பா உனக்கு ஒரு வாரம் டைம் தரேன், மரத்தை வெட்டி தர சொல்லு, பணத்தை திருப்பி தர.
ஐயா, ஐயா, ஒரு 15 நாள் படுத்துக்கோங்க, மரத்தை தரையா இல்லாட்டி 50,000 பணத்தை தரையா?
15 நாளா? உனக்காக ஒரு மாசம் கழிச்சு கொடு. ஐயோ ஐயோ அம்மா, நான் போன வந்த வழி இங்கிட்டா இல்லை இங்கிட்டா?
ஏ, இங்கிட்டா போயா.
ஐயோ ராமசாமிக்கு இப்படி ஒரு பொண்டாட்டியா?
ஏ, வெளியே ஆயா, ஊரை சுத்தி கடை அங்க வச்சு புடிச்சிட்டு வீட்டுக்கு வரேன். நேத்து அந்த கடங்கார திண்ணையில கொஞ்சம் போக மாட்டேங்கிறேன். இன்னைக்கு எந்த கடங்கார தண்ணியை குடிச்சிட்டு மோருங்கிறாங்க பார். என்ன குடி. வேறு ஒண்ணு மரத்தை வெட்டுத்தோ, இல்லாட்டி 50,000 பணத்தை இல்லாட்டி ஊடு சரி வா, இல்லாட்டி வராத போ.
அம்மா புருஷனை காத்த புண்ணியவதி, அம்மா புருஷனை காத்த புண்ணியவதி. இந்த உலகத்துல சாமி இருக்குதா இல்லையா? நான் இது வரைக்கும் பார்த்தது இல்ல. உன்னைய பார்த்ததுக்கு அப்புறம் இந்த உலகத்துல குட்டி சாத்தா இருக்கிறது உறுதி. அந்த ஆளுக்கு மரத்தை வெட்டி கொடுத்துட்டு வரேன்.
என்ன இந்த மரம் என்ன வளரவா இல்ல?
இல்ல
இந்த மரம் என்ன எனக்கு என்ன நிக்குது? இந்த மரம் நல்லா பெருசா வளர்ந்துருக்குது. இந்த மரத்தை வெட்டினா நாளைக்கு பாட்டுக்கலாம், கட்டலுக்கு செஞ்சுக்கலாம், கதவை வச்சுக்கலாம், பீரோ வச்சுக்கலாம். இந்த மரத்தை வெட்டலாம்.
ஏய்
அடா அப்பா, யாருடா இது? நம்ம எல்லா பக்கம் பார்த்துட்டானே வந்தோம். இப்ப யாரா இருக்கும்? நம்ம எல்லாத்தையும் பார்த்து நடிச்சுக்கிட்டே வந்தோம்ல, அதனாலதான் மனம் ரொம்ப இருக்கும். இந்த பாட்டத்துல கொடாரி எங்க தூக்கி போட்டனோ? ஆனா இந்த கையை வேற எனக்கு கம்முன்னு நிக்கவே மாட்டேங்குது. அட கையா கம்முன்ற கோடாரி எங்க நடக்குது?
வெட்டாதீங்க, என்ன வெட்டாதீங்க, என்ன வெட்டாதீங்க, ஆக்சிஜன் காற்று தரேன். என்ன வெட்டி, என்ன வெட்டாதீங்க, என்ன வெட்டாதீங்க, மழை தரேன். வெட்டி சாச்சிட்டான்.
வெட்டாதீங்க, நிலை தரேன். ஐயையோ, வெட்டி சாச்சிட்டானே.
வெட்டாதீங்க, வெட்டாதீங்க, மண்ணில் போய் தடுப்பு. ஐயோ வெட்டி,
ஐயோ, என்னை வெட்டாதீங்க, நான் மருத்துவத்தை தரேன்.
ஐயா வெட்டி சாச்சிட்டானே.
என்னை வெட்டாதீங்கள், காய்கறி பிறகு தருகிறேன். வெட்டி சாச்சி தானே.
எத்தனை முறை மழை கொடுத்தோம் உங்களுக்கு, எத்தனை முறை நிழல் கொடுத்தோம் உங்களுக்கு, எத்தனை முறை மருத்துவம் கொடுத்தோம் உங்களுக்கு.
ஏரி,
குளம்,
குட்டை,
தந்தன தந்தானே தானே தந்தன தந்தானே தந்தன தந்தானே தானே தந்தன தந்தானே. தண்ணி தாங்க முடியலையே, தாகம் தொண்டையில வறண்டு போச்சு.
தண்ணி தண்ணி. அம்மா, வீட்டுல யாராச்சும் இருக்கீங்களாம்மா? யாரது? யோ, நீ மரவெட்டி தானே? ஆமாம்மா, அந்த காலத்துல அந்த மரத்தெல்லாம் வெட்டி வீழ்த்தினேன். பெத்தவங்க செஞ்ச பாவம் பிள்ளைங்களை சேருன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் செஞ்ச பாவம் எனக்கே வந்துருச்சு. இப்ப எனக்கு குடிக்க ஒரு சொட்டு தண்ணி கூட இல்ல. நாங்களே 10 கிலோமீட்டர் அங்கிட்டு போய் காசு கொடுத்து தண்ணி வாங்கிட்டு வருவோம். என்ன காசு வேணா தரேன், போய் வாங்கி குடிச்சுக்கோ. இந்த காசை வச்சுட்டு நான் எங்க போவேன்? தண்ணி தண்ணி தண்ணி.
காடுகளை அழித்தனாலே மழை இல்லை, மழை இல்லாதனால தண்ணீர் இல்லை, தண்ணீர் இல்லைனால விவசாயம் இல்லை, விவசாயம் இல்லாதனால உணவு உற்பத்தி இல்லை, உணவு உற்பத்தியாலை விலைவாசி ஏற்றம். குடிப்பழக்கம் குடும்பத்தை கெடுக்கும் என்று சொல்வார்கள். குடும்பத்தை மட்டும் கெடுக்கவில்லை, எங்களை போன்ற மாணவர்களின் கல்வியும் கனவையும் கெடுக்கும். இங்கே எத்தனை பெற்றோர்கள் வந்துறீங்க, தயவு செய்து தீய பழக்க வழக்கங்கள் இருந்தா எங்களுக்காக விட்டு விடுங்க.
நீ உன்னை மாற்றிக்கொண்டால் உலகம் மாறும்.
இயற்கையை பாதுகாப்போம், தீய பழக்க வழக்கங்களை கைவிடுவோம்.
உன் எண்ணம் தூய்மை கொண்டால் உயரம் கூடும்.
நன்றி, வணக்கம். இப்ப இயற்கையில மழையெல்லாம் பெய்யாம இருக்குது. நம்ம மரங்களை நட்டு வச்சு பூமியை வெப்பப்படுத்துறத வந்து தடுக்கணும்.
மூச்சு விடுவது வாழ்க்கை இல்லையே, முயற்சி செய்து பார் வானம் எல்லையே. மனசாட்சியை தினம் மாட்டி வை அருகில். அழகென்பதே நாம் செய்திடும் செயலில்.